கவிதைக்களம் நேரலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள் என்ற தலைப்பிலே இன்றைய கவிதைக்களம் இடம்பெறுகிறது.
அடுத்து இணைகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம் அம்மா, நீங்கள்?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி அம்மா.
நன்றி.
இன்றைய தலைப்பு உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள். உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள். நமக்கு நாமே பூட்டிக்கொண்ட சங்கிலிகள் ஏராளம், தடைகள் தாண்டி உடைத்தெறிவோம் தாராளம். தடைகள் தாண்டி உடைத்தெறிவோம் தாராளம். ஆணுக்குப் பெண் அடிமை என்பதும், ஆண்டைக்கு ஏழை அடிமை என்பதும், ஏழைகளின் உழைப்பை சுரண்டி தின்பதும், மேலோர் கீழோர் என்று பேதம் காண்பதும், வலியவனுக்கு எளியவன் பணிந்து செல்வதும், பெரும்பான்மை என்று சிறுபான்மையை வெல்வதும், இப்படி எத்தனை அடிமைச் சங்கிலி நமக்கு நாமே பூட்டிக் கொண்டோம், பிறரும் நம்மேல் பூட்டக் கண்டோம். நமக்கு நாமே பூட்டிக் கொண்டோம், பிறரும் நம்மேல் பூட்டக் கண்டோம். பதவியில் இருப்பவன் துணிந்து செய்வதும், ஏழை மனம் துடித்து மறைவதும், யாருக்கும் யாரும் அடிமையில்லை, அனைவரும் சமமே எதற்கு தொல்லை. வியர்வையில் குளித்தவன் ஏழை, உரிமை பெறாமல் வாழ்பவன் கோழை. அடிமை செய்த அந்நியரை விரட்டினோம், இனியும் அடிமை செய்தால் விரட்டுவோம். அடிமை செய்த அந்நியரை விரட்டினோம், இனியும் அடிமை செய்தால் விரட்டுவோம். தடையாயிருக்கும் அடிமைச் சங்கிலி தகர்த்து எறிந்திடும் பாரதி கொண்ட சுடர்விழி. பாரதி கனவை நனவாக்க அனைவரையும் நமது உறவாக்க. பாரதி கனவை நனவாக்க அனைவரையும் நமது உறவாக்க உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள், உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.
அருமையான கவிதை ஒன்றை தந்திருந்தார். நமக்கு நாமே பூட்டிய சங்கிலிகள், பிறரும் நம்மேல் பூட்டிய சங்கிலிகள், இரண்டையுமே நாம் உடைத்து எறிவோம் என்று அருமையாக தந்திருந்தார் சிவகாமி. நன்றி அம்மா. மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.